ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு ஃப்ராங்க்கு. நான் ஒன்று சொல்ல போகிறேன். என் மகன் பாரு, என் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் அவன் என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருடா, இங்கே பாரு என்ன. ரஞ்சித்த, ரஞ்சித், ரஞ்சித்த, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். பாப்பாவை மட்டும் தூக்கினேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் தானே திட்டுறங்க அடிக்கடிக்கு, ஆகுன்னா நீ உங்கள் அப்பாலாம் சேர்ந்துன்னு போ உங்கள் அம்மா வீட்டுக்குன்னு சொல்கிறங்க. நான் போகிறேன் பாப்பாவை தூக்கின்னு. நீ வேணா இங்கே இரு. போட்டா? ஆ, போட்டாடா? நான் போகிறேன்ப்பா. வா காஜு, நம்ம போகலாம். நாங்கள் கிளம்புறோங்க, நீ வேணா இங்கே இருப்பா. வாம்மா போகலாம் காஜு. வா, நம்ம போகலாம் வா. அண்ணன் கீட்டோம். பாய், நாங்கள் போய் வரோங்க. பார்த்துக்கோ. உன்ட்ட ஆடு மாடு இருக்கிற நம்ம கோழிங்க எல்லாம் பார்த்துக்கோ. உங்கள் அப்பாவை பார்த்துக்கோ. உங்கள் அக்காவெல்லாம் நீ பார்த்துக்கோப்பா. சாப்பாடு செஞ்சு போட்டுன்னு நீ பார்த்துக்கோ, சரியா? நாங்கள் எங்கேயோனா போகிறோங்க. எங்களை யார் நீங்கள் தான் போ போன்னு சொல்லி முடுக்குறோங்க அம்மா வீட்டுக்கு. நாங்கள் போகிறோங்கப்பா. போய் வரட்டுங்களா? போட்டுங்களா? ஆ, பாய், போய் வரங்க, பத்திரமா பார்த்துக்கோ. சரி வா காஜு, போகலாம் நம்ம. சும்மா சொன்னேன்ப்பா, நான் போகலடா. உங்களை விட்டு எங்கே போக போகிறேன் நான்? எங்கேயும் நான் போகல. பாப்பாவுக்கு ஊசி போட்டுனத்துக்கு அங்கே போய் வரலாம். ஊசி போட்டுனத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு இருக்கிறேன்ப்பா. தடுப்பூசி போட்டுனலாம் பாப்பாவுக்கு, அதுக்கு போகிறேன். எழுடா, ஒதுக்கி எழுடா, சும்மா சொன்னேன். எழு எழு எழு, சும்மா சொன்னேன், எழுடா.